வணக்கம், welcome to Varnika news channel. அமெரிக்காவில் இளைஞர் ஒருவரை திட்டிய ஏஐ. வாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். முக்கியமாக வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமெரிக்காவில் இளைஞர் ஒருவர் கூகுளின் gemini ஏஐ சாட்பாட்டிடம் கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு அந்த ஏஐ தயவு செய்து நீ செத்துவிடு என திட்டியிருக்கு. இந்த செய்தி தான் உலகம் முழுக்க இப்போது வைரலாக இருக்குது. ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு பல்வேறு துறைகளிலும் தடம் பதித்து வருது. அமெரிக்காவைச் சேர்ந்த விஜய் ரெட்டி என்ற 29 வயது பட்டதாரி இளைஞர் முதியோர் பராமரிப்பு குறித்து கூகுளின் gemini ஏஐ சாட்பாட்டிடம் கேள்வி கேட்டுள்ளார். ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சரிடம் கேள்வி கேட்பது போல் அந்த வாலிபர் மற்றும் அந்த ஏஐ சாட்பாட் இடையேயான உரையாடல் நீண்டுகிட்டே போயிருக்கு. அப்போது இயல்பாக பதில் அளித்த ஏஐ சாட்பாட் திடீரென அந்த இளைஞரை திட்டியிருக்கு. இது அந்த சாட்டின் டிரான்ஸ்கிரிப்ஷனில் தெரிய வந்துள்ளது. மேலும் அதில், அற்ப மானிடனே, உன்னைத்தான், நீ முக்கியமில்லை, நீ தேவையில்லை, நீ நேரத்தை வீணடிக்கிறாய், நீ பூமிக்கு பாரமாக இருக்கிறாய், தயவு செய்து நீ செத்துவிடு என திட்டியிருக்கு. இந்த உரையாடலின் பிரதி தற்போது வெளியாகி பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற ஆலோசனை தனியாக உள்ள அல்லது உடல்நிலை சரியில்லாத நபருக்கு கிடைத்தால் அதன் விளைவுகள் மோசமாக இருக்கும். அதை நினைத்தால் எனக்கு கவலை தருகிறது என விஜய் ரெட்டியின் சகோதரி கூறியுள்ளார்.